வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, வாழைப்பூ கூட்டு வைக்கிறோம் வைக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தாங்க. இது வந்து பூவாம்பழத்தோட பூவு. இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை நிறையா இருக்கும். இதை எடுத்து எப்படி செய்கிறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கசப்பு இல்லாமல் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். வாழைப்பூ வந்து இந்த மாதிரி அதனோட தொப்புலையும் அந்த காம்பு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இதை நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக தோல் வர வரைக்கும் உரிச்சுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கசப்பு கூட இருக்கும். இப்போ இதை வந்து நைஸாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அதில் வந்து நைஸாக அரிஞ்சிக்கிட்டு நான் சேர்க்கையில் காட்டுறேன். இப்போ வாழைப்பூவை நைஸாக அரிஞ்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு இது கசப்பு தன்மை எடுக்கிறதுக்கு என்ன சேர்க்க போகிறோம்னா, நான் தயிர் ஊற்ற போகிறதில்ல. இங்கே பாருங்கள், புளிக்கரைசல் கொஞ்சோண்டு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றி இப்படி பரட்டிக்கிட்டு செத்த நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. அப்புறம் இதில் சேர்க்கறதுக்காண்டி ஃப்ரெஷ்ஷாக கீரை உருவி வச்சுருக்கேன். இதில் இந்த புளி தண்ணியை மட்டும் விட்டுட்டு நம்ம சமைச்சோம், இது கூட்டு பண்ணோம்னா கசப்பே இருக்காதுங்க. அதுக்கு நான் கேரண்டி. சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த பூவாம்பழம் பூவும் பச்சை நடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதனோட பூவும் ரொம்ப கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சுத்தமாக இருக்காது, நல்லாவும் சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வாழைப்பூ கூட்டு செய்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ நம்ம கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்குவோம். பொரிஞ்ச உடனே வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலையெல்லாம் பொரிஞ்சோடனே வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அமுக்கி வச்சுருக்க வாழைப்பூவை வந்து அப்படியே அந்த கொஞ்சம் அப்படியே புழிஞ்சாப்புல அப்படியே போடுங்க. வாழைப்பூ வந்து நீங்கள் டக்குன்னு செஞ்சிடணும், இல்லை அதான் அப்படி வெள்ளையாக இருக்கும். அப்படியே நீங்கள் கொஞ்சம் லேட்டாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பை கலந்த தண்ணியில் அதை போட்டுருங்க, வெள்ளையாகவே இருக்கும், கருக்காது. நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கேன் பாருங்க. நல்லா வதக்கி கொடுக்கணும். நம்ம உப்பை வந்து முன்னாடியே போட்டுட்டோம், அதனால் சேர்க்க வேண்டியதில்லை.
புளி தண்ணி ஊற்றிருக்கமே புளிக்குமா அப்படின்னா புளிக்காது. கொஞ்சம் அளவாக ஊற்றிக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு வந்து சில பேர் பச்சை மிளகா சேர்ப்பாங்க, அது நல்லா இருக்காது அப்படின்ட்டு நான் மிளகாத்தூள் சேர்ப்பேன். செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாயிலையும் கடிபடாது, நல்லாயிருக்கும். இது வீட்டிலேயே முணுக்குன சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுவேன். செம்ம வாசமாக இருக்கும். போட்டு அப்படியே கிண்டிக்கணும். கிண்டிக்கிட்டு நம்ம பறித்து வச்சோம் இல்லையா, உருவி வச்சோம் இல்லையா கீரை ஃப்ரெஷ்ஷாக, அதை அப்படியே போட்டு இந்த வாழைப்பூல எங்கும் பரவு பரவுற மாதிரி நல்லா சுருட்டிக்கணும், சுண்டிக்கணும். கீரை போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், மற்றபடி உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நல்லா இந்த மாதிரி கீரையோட கரட்டியாச்சு.
எதையுமே நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சோம்னா தான் அதில் பலன் ரொம்ப இருக்கும்.
வாழைப்பூ எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும்.
வாழைப்பூ ரொம்ப
பாக்கி செய்கிறதெல்லாம் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
நல்லது. அதனால் நீங்கள் அடிக்கடி வாழைப்பூ சேர்த்துக்கோங்க.
உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா எல்லாம் கலந்துருச்சு. வாழைப்பூவும் வாழைப்பூவும் கீரையும் நல்லா கலந்து வெந்துருச்சு. நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா அப்படியே சட்டியில் பிடிச்சிக்கும் பாதி.
கொஞ்ச நேரம் கீரை வதங்கினாவே போதும், நல்லாயிருக்கும்.
இது நல்லா ஒட்டாது, நல்லா வரும் கிண்ட.
அந்த வாழைப்பூவோட சேர்த்து சாப்பிடையில
இப்போ வெந்துருச்சு. இப்போ இறக்கிடுவோம். ரெடி ஆயிடுச்சு.
ஓரளவுக்கு வதங்கிருச்சு.
இப்போ கடைசியாக நம்ம துருவன தேங்காய் இப்போ இறக்கணுன்னே நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான வாழைப்பூ எவ்வளோ செம்மையாக ரெடியாகிருக்கு பாருங்கள். எந்த துவர்ப்பும் இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. கட்டாயம் நீங்களும் இதே மாதிரி வாழைப்பூவை தயிர் சேர்க்காம நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.